இன்றைக்கி பார்த்திங்கன்னா நியூ இயர், அதனால சரின்னு சொல்லி நேற்றே வந்து ஆப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அரிசி ஊற வச்சுருந்தேன். நாலு உலக்கு பச்சரிசி எடுத்திருந்தேன். பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு அதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் கிரைண்டரில் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கப்பு எதளவு அரிசி போட்டோம் அதே கப்பு தேங்காய், அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு கரண்டி அரி சாதம் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சீனி இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு நல்லா மாவை புளிக்க வச்சுட்டேன். காலையில் ஓரளவு நல்லா புளிச்சிருந்தது. அதுக்கப்புறம் காலையில் நல்லா நான் ஒரு டைம் கரைச்சிக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் ஆப்பம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாருக்குமே ஆஃபீஸ் தான், யாருக்குமே லீவ் கிடையாது. என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் லீவு, அவங்க தம்பி எல்லாருக்குமே ஆஃபீஸு. சரின்னு சொல்லி காலையிலே செஞ்சாச்சு ஆப்பம், தேங்காய் பால், இது ரெண்டும் தான். சரி டக்கு டக்கு டக்குன்னு வாழைக்காய் பஜ்ஜி செய்யலான்னு பார்த்தேன். ஸோ டைமே கிடைக்கல, நேரம் ஆயிடுச்சு. அதனால் கேசரி மட்டும் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் happy new year. Bye bye bye.